கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாற்பது நாட்கள் தேவ சமூகத்தில் குடும்பமாய் சபை மக்களாய் அதிகாலையில் மற்ற நேரங்களில் உபவாசித்தும் தனித்தும் ஜெபித்து கொண்டிருக்கிறதான நான் இன்றைக்கு இரண்டாவது நாளிலே உங்களுக்காக ஜெபித்து உங்களுடைய சபை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தொழில், வியாபாரம், படிப்பு என எல்லாவற்றுக்காகவும் தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஒரு சில வார்த்தைகளை இந்த ரெண்டாம் நாளிலே கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவன் தாமே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நிச்சயமாக இந்த நாற்பது நாட்களிலே நாம் ஒரு பொருத்தனையோடு ஒரு உத்வேகத்தோடு தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் ஜெபத்தை கேட்பார். ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு என்னை போல நல்ல தேவ ஊழியர்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். மெய்யாகவே எனக்காக ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. பல நாடுகளில் எனக்காக ஜெபிக்கிறதுக்கு அநேக பரிசுத்தவான்கள், நல்ல சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. அதுபோல நானும் உண்மையாகவே அவர்களுக்காக பாரத்தோடு கூட நான் கருத்தாய் ஜெபிக்கிறவன். ஆகையினால உங்கள் இருதயத்துக்கு ஜெபிக்கேற்றவர்களை ஜெபிக்கிறதுக்காக ஏற்படுத்திக் கொள்ளுங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை ரோமாபுரிக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபம், அதாவது ரோமர் ஒன்றில் இருந்து ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு, பாதுகாக்கப்படுவதற்கு, பாவமில்லாத ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணம் நாம் ஆராதிக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்து தான். சரி, யார் அந்த இயேசு கிறிஸ்து? அவரை குறித்து நிறைய தீர்க்கதரிசிகள், வேத சாஸ்திரிகள், வேத பண்டிதர்கள், தூதர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு சாட்சி இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிறது இல்லையா? ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாராக அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இயேசு கிறிஸ்துனுடைய தாய் மரியாள் என்றும் தகப்பன் யோசேப்பு என்றும் நமக்கு புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு யார்? நம்ம ஆராதிக்கிற இயேசு யார்? இந்த ரோமர் ஒன்னாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தில் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, மாமிசத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும்.
பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாய் இருக்கிறார். இயேசு யாருப்பா? இயேசு யாருப்பா? இயேசு யாருப்பா? எருசலேமில் பிறந்தவராக ஒரு பரிசுத்த ஆவியினால மரியாளுடைய கருவில நிழலிட்டவராமே, இயேசு யாருப்பா, இயேசு யாருப்பா என்று அநேகர் சிலர் நல்ல விதமாகவும் கேட்குறாங்க, சிலர் கிண்டல் கேலிக்காக கேட்குறாங்க. பிரியமானவர்களே, நீங்க யாராக இருந்து என்ன கேள்வி கேட்டாலும் சரி, இயேசு கிறிஸ்து யார் என்பது இந்த உலகத்துக்கே அறிந்திருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாமிசத்தின்படி, உங்களைப் போல என்னை போல மாமிசத்தின்படி ஒரு ஆண் ஒரு பெண் இவர்களை தாயாக தகப்பனாக கொண்டு பிறந்தவர். அதாவது மாமிசத்தின்படி தாவீதினுடைய சந்ததியில பிறந்தவர். பரிசுத்த முள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன். பரிசுத்த ஆவியானவர் மரியாளுடைய கருவில நிழலிட்டபடினாலே அவர் தேவனுடைய சுதனாக இருக்கிறார். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து மரித்தோரில் இருந்து உயிர்த்தெழுந்து விட்டார் மூன்றாவது நாளில். அல்லேலூயா. ஆகையினால மரித்தோரில் இருந்து உயிர்த்து எழுந்ததினால் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யார் தெரியுங்களா? மாமிசத்தின்படி தாவீதின் வம்சத்திலே பிறந்தவரும் பரிசுத்த தேவனால் பரிசுத்த ஆவியின்படி சுதனென்றும் பிறகு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்ததினால் அவர் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவதான் இந்த நாற்பது நாட்களிலும் நம்முடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இவரை கொண்டுதான் இந்த உலகத்தில் வாழுகிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் உங்களுடைய ஊழியக்காரன், நண்பர், சகோதரன் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ வசனத்தின்படியாய் இந்த காணொளி மூலமாய் ஆண்டவரே இந்த நாற்பது நாட்கள் ஆராதனையில ரெண்டாவது நாட்களுக்காக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்காய் ஜெபிக்கிறேனப்பா. இந்த வார்த்தை இவர்களுடைய செல்போன் மூலமாய் ஆண்டவரே, யூடியூப் மூலமாய், வாட்ஸ்அப் மூலமாய் இவர்கள் ஆண்டவரே காரில் போகும்போது, ஆபீஸில், வீட்டில், சபையில், எந்த இடத்துல தனித்து கூட்டாய் கேட்டாலும் இந்த வார்த்தையிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அவர்களுக்கு ஆரோக்கியமும் சுகமும் சௌக்கியத்தும் தீர்க்க ஆயுசும் தந்து சந்தோஷமும் சமாதானமாய் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டும். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய நீர் ஆண்டவரே இந்த நாளை ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் பேசியிருக்கிறார், ஜெபித்திருக்கிறேன். தொடர்ந்து நீங்களும் எங்களுக்காக ஜெபியுங்க. நாளை தினத்தை சந்திப்போம். Bye. God bless you.